வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஒரு பெரிய பயணத்துக்குள்ள போக போறோம்.
ஆமா.
ஸ்டீஃபன் ஹாக்கிங்கோட அனைத்திற்குமான கோட்பாடு புத்தகத்தை வச்சு.
அதாவது மனுஷன் கேட்டதிலே ரொம்ப பெரிய கேள்விகளுக்கு பதில் தேடுற ஒரு பயணம். நாம வாழ்ற இந்த அண்டம் எப்படி உருவாச்சு, இதோட தொடக்கம் என்ன, முடிவென்ன?
நிச்சயமா இது வெறும் சயின்ஸ் மட்டும் இல்ல, இது ஒரு ஒரு பெரிய துப்புரியும் கதை மாதிரி.
ஆமா, அரிஸ்டாட்டில் ஆரம்பிச்சு கேலிலியோ, நியூட்டன், ஐன்ஸ்டைன், அப்புறம் ஹாக்கிங் வரைக்கும் ஒவ்வொருத்தரும் அடுத்தவங்களோட சிந்தனை மேல நின்னு எப்படி இந்த பிரபஞ்சத்தோட ரகசியங்களை கண்டுபிடிச்சாங்கன்னு பார்க்க போறோம்.
இதுல பெரிய பெரிய விவாதங்கள், நிராகரிப்புகள் எல்லாமே இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, ஆச்சரியமான திருப்பு முனைகள் கூட இருக்கு. வாங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, அப்ப முதல் கேள்விக்கே வந்துடலாம். பூமி தட்டை இல்ல உருண்டைன்னு எப்படி முதல்ல கண்டுபிடிச்சோம்? அதுவும் செயற்கைக்கோள்லாம் இல்லாத காலத்துல.
ம் அதுக்கு அரிஸ்டாட்டிலே ரெண்டு ரொம்ப சிம்பிளான ஆனா புத்திசாலித்தனமான ஆதாரங்களை கொடுத்திருக்கார்.
ஓ, என்னது இதுல?
ஒன்னு வந்து சந்திர கிரகணம் நடக்கும்போது நிலா மேல நம்ம பூமியோட நிழல் விழும் இல்லையா?
ஆமா
அந்த நிழல் எப்பவுமே வட்டமா தான் இருக்கும். பூமி ஒரு தட்டு மாதிரினா நிழல் சில சமயம் ஒரு கோடு மாதிரி தானே விழணும்.
ஆமா, கரெக்ட். அது ஒரு நல்ல பாயிண்ட்.
ரெண்டாவது, நீங்க தெக்க இருந்து வடக்கு நோக்கி பயணம் செஞ்சா துருவ நட்சத்திரம் வானத்துல கொஞ்சம் கொஞ்சமா மேல ஏறுற மாதிரி தெரியும். பூமி தட்டையா இருந்தா அது ஒரே இடத்துல தானே தெரியணும்.
பிரமாதம். ஆனா அப்பவும் நாம தான் பிரபஞ்சத்தோட மையம்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்துச்சே.
ஆமா, டாலமையோட அந்த தோலமையக் மாடல் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருஷமா ஏத்துக்கிட்டாங்க.
ஏன் இப்படி?
ஏன்னா அது நம்மளோட இயல்புக்கு ரொம்ப பொருத்தமா இருந்துச்சு. நாம நகரத நாம உணர்றதில்ல, ஆனா சூரியன் காலையில உதிச்சு சாயங்காலம் மறையறத பாக்குறோம்.
அதனால நாம நிலையாயிருக்கோம், மற்றதெல்லாம் நம்மள சுத்துதுன்னு நம்புறது சுலபமா இருந்துச்சு.
கரெக்ட்.
இந்த இடத்துல தான் கோப்பர்னிக்கஸ், கலீலியோ, கெப்லர்னு ஒரு புரட்சி படையே வருது. கலீலியோட கண்டுபிடிப்பு ரொம்ப முக்கியமானதுன்னு நினைக்கிறேன்.
ஆமா, அவரோட டெலஸ்கோப் மூலமா வியாழன் கிரகத்துக்கு தனியா நிலாக்கள் இருக்கிறத பாக்குறார்.
அது ஒரு பெரிய திருப்புமுனை இல்லையா?
ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை. அது வரைக்கும் எல்லா பொருளும் பூமியை மட்டும்தான் சுத்தி வரணும்னு நம்பிட்டு இருந்தாங்க. ஆனா வியாழனுக்கு தனியா நிலாக்கள் சுத்துறத போத்ததும், ஓ, அப்போ எல்லாமே பூமிய மையமா வச்சு இயங்கலங்கிற உண்மை புரிஞ்சது.
அப்புறம் கெப்லர் வந்து கிரகங்கள் வட்டப்பாதையில இல்ல, நீள்வட்ட பாதையில சுத்துதுன்னு சொன்னார்.
ஆமா, நம்மள பிரபஞ்சத்தோட மையத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளிய தள்ளுற கண்டுபிடிப்புகள் இதெல்லாம்.
இந்த எல்லா அஸ்திவாரத்தையும் வச்சுதான் நியூட்டன் வர்றார். மரத்துல இருந்து ஒரு ஆப்பிள் விழுறதுக்கும் நிலா பூமியை சுத்துறதுக்கும் பின்னாடி ஒரே ஒரு சக்தி தான் இருக்குன்னு சொல்றாரு.
அதுதான் ஈர்ப்பு விசை. யோசிச்சு பார்த்தா ஆச்சரியமா இருக்கு.
நிச்சயமா. ஆனா நியூட்டனோட அந்த அழகான கோட்பாடு ஒரு பயங்கரமான புது புதிரையும் உருவாக்குச்சுன்னு புத்தகத்துல இருக்கு.
ஆமா, அதாவது ஈர்ப்பு விசை எல்லா பொருளையும் ஒன்னோட ஒண்ணு ஈர்க்குதுன்னா, வானத்துல இருக்கிற கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் ஏன் ஒன்னோட ஒண்ணு மோதி மொத்த பிரபஞ்சமும் ஒரே கட்டியா சுருங்கிடல?
ஆமா இல்ல, இந்த கேள்விக்கு நியூட்டன் கிட்ட பதில் இல்லையா?
இல்ல, கிட்டத்தட்ட இருநூறு வருஷமா யார்கிட்டயும் பதில் இல்ல.
நியூட்டனோட விதிப்படி பார்த்தா நம்ம பிரபஞ்சமே இப்போ இருந்திருக்கவே கூடாது.
அப்படியா? அப்போ நம்மளோட சிறந்த கோட்பாடே ஒரு பெரிய முரண்பாட்டோட தான் இருந்திருக்கு. இந்த சிக்கலுக்கு விடை எப்படி கிடைச்சது?
அதுக்கு தான் நாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு போகணும். எட்வின் ஹப்பிள்ங்கிற வானியலாளர் அவரோட தொலைநோக்கி வழியா ஒரு ஆச்சரியமான விஷயத்த கண்டுபிடிக்கிறாரு.
என்ன அது?
தொலைதூரத்துல இருக்கிற விண்மீன் திரள்கள், அதாவது கேலக்சிஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருந்து விலகி போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, எது எவ்வளவு தூரத்துல இருக்கோ அது அவ்வளவு வேகமா விலகி போகுது.
வாவ்! பிரபஞ்சம் நிலையானது இல்ல, அது விரிவடைஞ்சிட்டு இருக்கு.
ஆமா, யாரும் எதிர்பார்க்காத ஒரு பதில் இது.
ஒரு நிமிஷம். பிரபஞ்சம் விரிவடைஞ்சிட்டே இருக்குன்னா அப்ப நாம டைம்ல பின்னாடி போனா எல்லாமே ரொம்ப சின்னதா ரொம்ப நெருக்கமா ஒரு இடத்துல இருந்திருக்கணும், அப்படிதானே?
ஆமா, சரியா சொன்னீங்க. அதுதான் பிக் பேங் கோட்பாட்டோட அதோட அடிப்படை.
பெருவெடிப்பு.
ஆமா, கிட்டத்தட்ட ஒரு பத்துல இருந்து இருபது பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இன்னைக்கு நாம பாக்குற எல்லாமே
நட்சத்திரங்கள், கிரகங்கள், நாம கூட
எல்லாமே எல்லாமே வந்து எல்லையற்ற அடர்த்தியோட ஒரு சின்ன புள்ளியில இருந்துச்சு. அதுக்கு பேரு தான் ஓர்மை புள்ளி, சிங்குலாரிட்டி. காலம், வெளி எல்லாமே அங்கிருந்து தான் தொடங்குச்சு.
இது வந்து படைப்பு பத்தின கேள்விய மதத்திலிருந்து அறிவியலுக்குள்ள கொண்டு வந்துச்சு.
கரெக்ட். ஆனா இந்த பெருவெடிப்பு கருத்தை எல்லாரும் உடனே ஏத்துக்கல.
ஆமா, அதுக்கு பதிலா நிலைத்தன்மை கோட்பாடுன்னு ஒண்ணு இருந்துச்சு.
இருந்துச்சு. அது ஒரு சுவாரஸ்யமான மாற்று கருத்து. பிரபஞ்சம் விரிவடைஞ்சாலும் அது எப்பவும் ஒரே மாதிரி தான் இருக்கும்னு அந்த கோட்பாடு சொல்லுச்சு.
அதாவது விரிவடையறதுனால உருவாகிற வெற்றிடத்துல தானா புது பொருட்கள் உருவாகி அந்த இடத்தை நிரப்பிடும்னு.
ஆமா, கேட்க நல்லாதான் இருந்துச்சு. ஆனா அதுக்கு ஆதாரம் தேவைப்பட்டுச்சு.
அந்த ஆதாரம் பெருவெடிப்புக்கு ஆதரவா கிடைச்சது. அந்த அண்ட நுண்ணலை பின்னணி கதிர்வீச்சு கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குமே.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல பென்சியாஸ், வில்சன்னு ரெண்டு விஞ்ஞானிகள் ஒரு பெரிய ஆண்டனாவை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
அவங்க ஆண்டனாவுல எல்லா திசையில இருந்தும் தொடர்ந்து ஒரு இரைச்சல் வந்துட்டே இருந்துச்சு. முதல்ல ஆண்டனா மேல இருந்த புறா எச்சத்தால தான் இந்த இரைச்சல் வருதுன்னு நினைச்சு அதையெல்லாம் சுத்தம் செஞ்சு பார்த்தாங்க.
அப்போ அந்த இரைச்சல் நிக்கலையா?
நிக்கல. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுது, இது பிரபஞ்சம் உருவானும் போது ஏற்பட்ட பெருவெடிப்போட மிச்ச சுச்சமான வெப்பம், அதோட எதிரொலின்னு.
வாவ்! அந்த கண்டுபிடிப்பு நிலைத்தன்மை கோட்பாட்டுக்கு ஒரு பெரிய அடியா விழுந்துச்சு.
ஆமா.
சரி, பிரபஞ்சத்தோட எதிர்காலம் என்ன? அது இப்படி எப்போதுமே விரிவடைஞ்சிட்டே இருக்குமா, இல்ல ஒரு நாள் எல்லாமே திரும்ப சுருங்க ஆரம்பிக்குமா?
இத புரிஞ்சுக்க ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு பந்தை நீங்க மேல தூக்கி எறியறீங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
நீங்க மெதுவா எறிஞ்சா அது கொஞ்சம் மேல போயிட்டு ஈர்ப்பு விசையால திரும்ப கீழே வந்துரும். இது பெருஞ்சுருக்கம் மாதிரி.
ஓகே.
கொஞ்சம் வேகமா எரிஞ்சா அது மேல போயிட்டே இருக்கும், ஆனா வேகம் குறைஞ்சிட்டே போகும். ரொம்ப வேகமா எரிஞ்சா அது ஈர்ப்பு விசையை தாண்டி போயிட்டே இருக்கும். பிரபஞ்சமும் அப்படிதான்.
அதோட அடர்த்தியை பொறுத்து தான் அதோட எதிர்காலம் அமையும்.
சரியா சொன்னீங்க.
இப்போ இருக்கிற ஆதாரங்களை வச்சு பார்த்தா நாம எந்த நிலைமையில இருக்கோம்?
நம்ம கண்ணுக்கு தெரியிற நட்சத்திரங்கள், விண்மீன் திரள்கள் எல்லாத்தையும் கணக்குல எடுத்து பார்த்தா பிரபஞ்சத்தோட அடர்த்தி ரொம்ப ரொம்ப கம்மி.
அப்போ அது எப்பவுமே விரிவடைஞ்சிட்டே தான் இருக்கும்.
அப்படிதான் தோணுது. நம்ம கண்ணுக்கு தெரியாத கரும்பொருள்னு ஒண்ணு இருக்கு. அதையும் சேர்த்தா கூட பிரபஞ்சத்தை திரும்ப இழுக்கிற அளவுக்கு சக்தி இல்ல. அதனால இப்போதைக்கு பதில் என்னன்னா, நம்ம பிரபஞ்சம் என்றென்றும் விரிவடைய போகிறது.
வாவ், இதுவரைக்கும் பேசுனதே தலை சுத்துற மாதிரியும் இருக்கு. ஆனா இப்பதான் புத்தகத்தோட முக்கியமான எனக்கு ரொம்ப பிடிச்ச பகுதிக்கு வரோம்.
கருந்துளைகள்.
ஆமா, பிரபஞ்சத்தோட உண்மையான அசுரர்கள் கருந்துளைகள்.
ஆமா, இந்த யோசனை ரொம்ப பழசு. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணுலேயே ஜான் மிச்சல்ன்ற அறிஞர் ஒளி கூட தப்பிக்க முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விசை கொண்ட நட்சத்திரங்கள் இருக்கலாம்னு சொன்னார்.
ஆனா அத சரியா புரிஞ்சுக்க நமக்கு ஐன்ஸ்டீனோட பொது சார்பியல் கோட்பாடு தேவைப்பட்டுச்சு.
கரெக்ட். ஒரு பெரிய நட்சத்திரம் அதோட எரிபொருள் தீர்ந்ததும் அதோட சொந்த எடைக்கே அது சரிஞ்சு ஒரு கருந்துளையா மாறுது.
இங்க தான் நம்ம இந்திய விஞ்ஞானி சுப்பிரமணியன் சந்திரசேகரோட பங்களிப்பு வருது இல்லையா? அந்த சந்திரசேகர் வரையறை.
ஆமா, இது அறிவியல்ல நடந்த ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப முக்கியமான கொஞ்சம் உணர்ச்சிகரமான ஒரு நிகழ்வுன்னே சொல்லலாம்.
ஓ, அப்படியா? ஏன்?
சந்திரசேகர் என்ன கணக்கு போட்டாருன்னா, ஒரு நட்சத்திரத்தோட நிறை நம்ம சூரியனோட நிறைய விட ஒன் பாயிண்ட் ஃபோர் மடங்குக்கு மேல இருந்தா அது தன்னோட ஈர்ப்பு விசையை தாங்க முடியாம உள்நோக்கி சரிஞ்சிடும்னு சொன்னார். அதுக்கு கீழே இருந்தா அது ஒரு நிலையான வெண்குருமீனா மாறிடும்.
சரி.
ஆனா ஆச்சரியம் என்னன்னா, அவரோட குருவே சர் ஆர்த்தர் எடிங்டன் அந்த காலத்துல ரொம்ப பெரிய விஞ்ஞானி, அவர் இதை ஏத்துக்கவே இல்ல.
அப்படியா? ஒரு பொது மாநாட்டுல இத நிராகரிச்சு அவரை அவமானப்படுத்தினார்னு கூட படிச்சிருக்கேன்.
உண்மைதான். ஒரு நட்சத்திரம் அப்படி ஒண்ணுமே இல்லாம மறைஞ்சு போயிடுங்கிறத எடிங்டன்னால ஜீரணிக்கவே முடியல. ஆனா சந்திரசேகர் தன்னோட கணக்குல உறுதியா இருந்தார். பல வருஷங்களுக்கு பிறகு.
சந்திரசேகர் சொன்னதுதான் சரின்னு நிரூபிக்கப்பட்டுச்சு.
ஆமா, அவர் அவமானப்படுத்தப்பட்ட அதே கருத்துக்கு தான் அவருக்கு நோபல் பரிசும் கொடுச்சது. இது ஒரு பெரிய பாடம்.
சரி, ஒரு கருந்துளைக்குள்ள என்ன நடக்கும்? அந்த நிகழ்வு பரப்பல்லைங்கிற ஒரு இடம் இருக்காமே, அது என்ன?
அதுதான் திரும்பி வரும் முடியாத புள்ளி.
ஒரு நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்துல போறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்தை தாண்டினதுக்கு அப்புறம் நீரோட்டத்தோட வேகம் அதிகமாயிடும்.
அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவுதான் சேஷ்டை பண்ணாலும் திரும்பி வர முடியாது.
அதேதான். அந்த மாதிரி தான் நிகழ்வு பரப்பெல்லை. அத கடந்துட்டா ஒளி கூட தப்பிச்சு வெளிய வர முடியாது.
அதுக்குள்ள போனதுக்கப்புறம் என்ன ஆகும்? அதுதான் முடியல்லா தேற்றம், நோ ஹேர் தியரம் பத்தி பேசுது இல்லையா? அந்த பேர் ஏன் வந்துச்சு?
ஹஹா, இயற்பியலாளர்களுக்கு சில சமயம் நகைச்சுவை உணர்வு இருக்கும். ஒரு கருந்துளைக்கு முடி இல்லைன்னு சொல்றதுதான் அந்த தேற்றம்.
அதாவது
அதாவது ஒரு யானையோ ஒரு டிவியோ எது கருந்துளைக்குள் விழுந்தாலும் அதோட சிக்கலான தகவல்கள் எல்லாம் அழிஞ்சிடும். கடைசியில அந்த கருந்துளைக்கு மூணே மூணு அடையாளம் மட்டும்தான் இருக்கும்.
அதோட நிறை, அதோட சுழற்சி வேகம், அப்புறம் அதோட மின்னோட்டம்.
சரியா சொன்னீங்க. அதுக்குள்ள போன பொருளோட மத்த எல்லா அடையாளமும் அழிஞ்சு போயிடும். அது ஒரு வழுக்கை தலை மாதிரி ரொம்ப சிம்பிளான ஒரு பொருளா மாறிடும்.
ஒரு நிமிஷம், ஒரு கருந்துளைக்குள்ள இருந்து எதுவுமே வெளியே வராதுன்னு சொன்னீங்க. ஆனா இப்போதான் ஹாக்கிங்கோட அந்த மிகப்பெரிய கண்டுபிடிப்புக்கே வர்றோம்.
ஆமா.
அவர் என்ன சொன்னாருன்னா, கருந்துளைகள் முழுசா கருப்பு இல்ல, அதுல இருந்து கதிர்வீழ்ச்சி வருதுன்னு சொன்னார். இது இது எப்படிங்க சாத்தியம்? இது ஒரு பெரிய முரண்பாடு மாதிரி இருக்கே.
இதுதான் ஹாக்கிங்கோட ஜீனியஸ். அவர் இயற்பியலோட ரெண்டு பெரிய தூண்களை, ஐன்ஸ்டீனோட பொது சார்பியலையும் குவாண்டம் இயங்கியலையும் ஒன்னா இணைச்சு பார்த்தார்.
ஓகே.
குவாண்டம் கோட்பாட்டின்படி வெற்றிடம்னு நாம சொல்றது உண்மையில காலியா இல்ல. அது ஒரு கொதிக்கிற சூப் மாதிரி. அதுல துகள் எதிர்துகள் ஜோடிகள் தொடர்ந்து தோன்றி உடனே ஒன்னோட ஒண்ணு மோதி மறைஞ்சிட்டே இருக்கும்.
ஓ, தோன்றி மறையிற துகள்கள். அதுக்கும் கருந்துளைக்கும் என்ன சம்பந்தம்?
இப்போ இந்த ஜோடி கருந்துளையோட அதை திரும்ப வர முடியாத புள்ளிக்கு, அதாவது நிகழ்வு பரப்பெல்லைக்கு ரொம்ப பக்கத்துல உருவாகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
இவெண்ட் ஹொரைசன் பக்கத்துல.
ஆமா. அப்போ ஒரு விசித்திரமான விஷயம் நடக்கலாம். அந்த ஜோடியில ஒரு துகள் கருந்துளைக்குள்ள விழுந்துடும். ஆனா அதோட ஜோடி தப்பிச்சு வெளியே வந்துரும்.
ஓ ஓ புரியுது. அப்படி தப்பிச்சு வர்ற துகள் தூரத்துல இருந்து பாக்குற நமக்கு கருந்துளை கிட்ட இருந்து வர்ற கதிர்வீச்சு மாதிரி தெரியும்.
சரியா சொன்னீங்க.
உள்ளே விழுகிற துகளுக்கு எதிர்மறை ஆற்றல், அதாவது நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு புத்தகம் சொல்லுது. ஆற்றல் எப்படி எதிர்மறையா இருக்க முடியும்? அது சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரி இருக்கே.
சாதாரணமா இருக்காது. ஆனா ஒரு கருந்துளையோட பயங்கரமான ஈர்ப்பு புலத்துல அது சாத்தியம். ஐன்ஸ்டீனோட E is equal to M C square சமன்பாட்டுப்படி ஆற்றலும் நிறையும் ஒன்னு.
அப்போ எதிர்மறை ஆற்றல் கொண்ட ஒரு துகள் கருந்துளைக்குள்ள போகுதுன்னா அது கருந்துளையோட மொத்த நிறைய குறைக்குது.
கரெக்ட். சுருக்கமா சொன்னா கருந்துளை கொஞ்சம் கொஞ்சமா எடை குறையுது. இப்படி வெளிய தப்பிச்சு வர்ற துகள்கள் தான் ஹாக்கிங் கதிர்வீச்சு.
நம்பவே முடியல.
அப்போ கருந்துளைகள் நிரந்தரமானவை இல்லையா? அவை கொஞ்சம் கொஞ்சமா ஆவியாகி ஒரு நாள் முழுசா மறைஞ்சிடுமா?
ஆமாம், ஒரு கருந்துளை நிறைய இழக்க இழக்க அதோட வெப்பம் அதிகமாகி இன்னும் வேகமா கதிர்வீச்ச வெளியிடும். கடைசியில ஒரு பெரிய ஆற்றல் வெடிப்போட அது முழுசா மறைஞ்சு போயிடும்.
ஆனா இது நடக்க ரொம்ப ரொம்ப காலம் ஆகும்னு சொல்றாங்க.
ரொம்ப ரொம்ப காலம். நம்ம சூரியன் அளவுக்கு நிறை கொண்ட ஒரு கருந்துளை ஆவியாக ஒண்ணுக்கு பக்கத்துல அறுபத்தாறு பூஜ்ஜியம் போட்டா என்ன வருமோ அத்தனை வருஷங்கள் ஆகும்.
அப்போ இத நம்ம பார்க்கவே முடியாதா?
ஒருவேளை முடியும். பெருவெடிப்பு நடந்தப்போ அம்ச அழுத்தத்தினால ரொம்ப சின்ன சின்ன முதன்மை கருந்துளைகள் உருவாகி இருக்கலாம்.
ஒரு மலையோட எடை, ஆனா ஒரு அணுக்கருவை விட சின்னதா இருக்கிற கருந்துளைகள்.
ஆமா, அதுங்க இப்போ அதோட ஜீவிதத்தோட இறுதி கட்டத்துல இருக்கலாம். அப்படி இருந்தா அவை இப்போ வெடிச்சு சிதறும்போது வெளியிடுற காமா கதிர்களை நம்ம விஞ்ஞானிகள் தேடிட்டு இருக்காங்க.
அத கண்டுபிடிச்சா அது ஹாக்கிங்கோட கோட்பாட்டுக்கு ஒரு பெரிய ஆதாரமா இருக்கும்.
நிச்சயமா.
பூமி உருண்டைங்கிற யோசனையில ஆரம்பிச்சு ஆவியாகிற கருந்துளைகள் வரைக்கும் ஒரு நம்ப முடியாத பயணத்தை பார்த்திருக்கோம். ஒரு கோட்பாடு எப்படி அடுத்த கோட்பாட்டுக்கு வழிவகுக்குதுன்னு, பெரிய விஞ்ஞானிகளுக்குள்ளேயே எவ்ளோ பெரிய கருத்து மோதல்கள் இருக்குதுன்னு புரிஞ்சுது.
ஆமா, சுவாரஸ்யம் என்னன்னா இந்த தேடல் இன்னும் முடியல. பிரபஞ்சத்தோட பெரிய விஷயங்களை விளக்குற புது சார்பியலையும் சின்ன விஷயங்களை விளக்குற குவாண்டம் இயங்கியலையும் இணைக்கிற ஒரு அனைத்திற்குமான கோட்பாட்டை உருவாக்குறது தான் இயற்பியலாளர்களோட இப்போதைய பெரிய கனவு.
அந்த புதிரோட மையத்துல இருக்கிற கேள்வி கருந்துளைக்குள்ள போற தகவல்களுக்கு என்ன ஆகுதுங்கிறது தான்.
ஆமா.
அப்போ இந்த கலந்துரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு சிந்தனை. முடியல்லா தேற்றத்தின்படி ஒரு கருந்துளை ஒரு கலைக்களஞ்சியத்தை முழுங்கிடுச்சுன்னா அதோட நிறை, சுழற்சி, மின்னூட்டம் மட்டும்தான் மிஞ்சுன்னு பார்த்தோம்.
ஆமா, உள்ள இருந்த தகவல் எல்லாம் காலி.
ஆனா ஹாக்கிங் கதிர்வீச்சு மூலமா அந்த கருந்துளை முழுசா ஆவியாகி மறைஞ்சிட்டா உள்ள போன அந்த கலைக்களஞ்சியத்துல இருந்த அத்தனை தகவல்களுக்கும் என்ன ஆச்சு?
பிரபஞ்சம் அந்த தகவல்களை நிரந்தரமா அழிச்சிடுச்சா?
இல்ல அது வேற ஏதோ ஒரு வழியில வெளியே வருதா? இந்த ஒரு கேள்வி இயற்பியலோட தற்போதைய எல்லைக்கே நம்மள கூட்டிட்டு போகுது. இத பத்தி யோசிச்சு பாருங்க.